Praise the Lord. 1 பேதுரு அதிகாரம் 5 இறை வார்த்தை 6. கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, எங்களை இரவு முழுவதும் பாதுகாத்தீரே, நன்றி ஐயா. இந்த காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்கப்பா, அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. கடந்த நாட்கள் செய்த எல்லா பாவங்களையும் எங்களுக்கு விடுதலை தரப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாள் கொடுத்த வார்த்தைக்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். ஆம், எங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் கடவுளுக்கு நீங்கள் பணிந்திருக்கணும். உங்களை தாழ்த்துங்கள். ஆண்டவர் இடத்துல நம்ம மண்டியிட்டு செபிக்கும் போது ஆண்டவர் இடத்துல நம்ம தாழ்ச்சியாக இருக்கணும். அப்போதான் நமக்கு ஆண்டவர் ஏற்ற காலத்தில் ஆசீர்வாதத்தை தர வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் கூட நம்ம அன்னை மரியாளை குறித்து நம்ம இறை வார்த்தைகள் வாசித்திருக்கோம், படித்திருக்கோம், அவர்களை அறிந்திருக்கிறோம், புரிந்திருக்கிறோம். அன்னை மரியாள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்த மகளாக இருந்தார். ஆண்டவருடைய அடிமை உன் வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைக்காக கீழ்ப்படிந்தார். அதனால் அவர் எப்படி அருள்மிகு பெற்ற மரியாவாக அவர் மாறினார், உலகத்தின் தாயாக மாறினார். அப்போ கீழ்ப்படிதல் எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். நம்ம அதே போல தான் மனிதர்களிடத்திலும் நம்ம கீழ்ப்படியணும், கடவுளுக்கும் கீழ்ப்படியணும். அப்போ நம்ம கீழ்ப்படிந்து வாழும்போது அன்னை மரியாளை போல நாமும் இந்த உலகத்தில் உயர்த்தப்படுவோம், நல்ல நிலைமைக்கு வருவோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்ம இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாளில் நாம் கேட்டு ஜெபிப்போம். ஒவ்வொருவருக்கும் கீழ்ப்படிதல். அன்னை மரியாள் எப்படி தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் இருந்தாங்க, கற்பு நெறி தவறாமல் இருந்தாங்க, கீழ்ப்படிதலை கற்றுக்கிட்டாங்க, ஒரு நல்ல ஒரு தாயாக இருந்தாங்க, அப்படி ஒரு மகள். அதனால தான் ஆண்டவர் அந்த மகளை தேர்ந்தெடுத்து இந்த உலகத்தின் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு கொண்டு வர பரிசுத்த கன்னியாக அவர்களை தேர்ந்தெடுத்து இந்த உலகத்துக்கு நமக்கு அவர்களை ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை நம்முடைய முன்மாதிரியாக இருக்கணும். அன்னை மரியாளை போல ஒவ்வொரு பெண்களும் வாழணும்.
நம்ம கணவரிடத்துல இருக்கும்போது, குடும்பத்தில் இருக்கும்போது நம்ம சமாதானத்தோட, அன்போட, மகிழ்ச்சியோட, பரிவோட, நன்னயத்தோட, ஒழுக்கத்தோட, கீழ்ப்படிதலோட நம்ம ஒவ்வொரு பெண்களும் நடந்து கொள்ளும்போது, பெண்களுக்கு மட்டும் இல்லை, இது ஆண்களுக்கு தான். ஆண்களும் பெண்களும் சரிசமமாய் ஆண்டவரிடத்துல கீழ்ப்படிந்து வாழும்போது நிச்சயமா அன்னை மரியாளை உலகத்தின் தாயாய் கொடுத்தது போல நம்மளையும் அவருக்கு மகளாக மகனாக நம்மளையும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற பிள்ளைகளாக ஆண்டவர் மாற்றுவார். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் கேட்டு ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று நாளை கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். அப்போ பாருங்க, நம்ம தாழ்ச்சி தான் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லாத்துக்கும் தாழ்ந்து போகும்போது ஆண்டவர் நம்மளை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அவருடைய பாதத்தில் நாம் செல்ல ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். இந்த வேண்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமென்.